ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த சல்பனியா இலை. இது இந்த சல்பனியாங்கிறது வந்து இப்போ நம்ம நெல் வய அறுக்கிறோம் பார்த்திங்களா, அது நம்ம அறுத்து முடித்ததுமே ஒரு தண்ணி விட்டு இந்த விதையெல்லாம் தூவி விட்ருவாங்க. தூவுனது இது முளைச்சிரும். முளைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லா ஒரு 5 அடி 6 அடி வரைக்கும் கூட வளரும். இது வளர்ந்து இதில் பூலாம் வந்து ஒரு சின்ன காய் மாதிரிலாம் வைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி நம்ம அடுத்த விவசாயம் அது எதுவாக இருந்தாலும் சரி நம்ம பண்ணும் பொழுது இதை வந்து என்ன பண்ணுறாங்க, அப்படியே டிராக்டர் வச்சு அப்படியே வந்து வயலில் வச்சு அப்படியே மடிச்சிருவாங்க, அதாவது அழிச்சிருவாங்க. இதை அழித்து இது அந்த சேரோட அப்படியே ஆக்கிடுவாங்க. இது மெயினாக பார்த்திங்கன்னா நெல்லுக்கு இது பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. இது பார்த்திங்கன்னா இது ரொம்ப நல்லா சத்தான ஒரு தாவரம். இது இதை வந்து பயிரிட்டு இதை நம்ம எங்கும் பொழுது நமக்கு பயிருக்கு தேவையான எல்லா சத்துமே இதுலேருந்து கிடைக்கும். அதை விட்டுட்டு நம்ம அந்த ரசாயன உரம் யூரியா, டிஏபி, பொட்டாசு என்னென்னவோ இருக்குது, அதெல்லாம் போட்டு நம்ம மண்ணையும் கெடுத்து அதில் விளையிற பொருளிலையும் ரசாயனத்தெல்லாம் ஏற்றி அது நம்ம உடம்பை தான் கெடுக்குது. அது இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. நம்ம தாவரத்துக்கு நம்ம பயிரிடுறோம் பாருங்கள், எந்த பயிராக இருந்தாலுமே அதுக்கு இது நல்ல ஒரு சத்தை கொடுக்கும். இது உள்ளே போய் இது மசிஞ்சு இது ஒரு இயற்கையாகவே இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சத்தை பயிருக்கு அளித்து இது நமக்கு எந்த நோய் நொடியும் வராத இது ஒரு இயற்கையாக வளர்கிற மாதிரியே அதை கொண்டு வந்துடும். இது எல்லாருமே பயன்படுத்துங்க. இதோட விழிப்புணர்வு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரு சில பேர் இது விஷயம் தெரிஞ்சவங்க இதை பண்ணி பயிரிடுறாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அப்போதைக்கு சும்மா அந்த யூரியா, டிஏபி இதெல்லாம் வாங்கி கொட்டி மண்ணையும் வீணாடிச்சு அது நமக்கு நோயை தான் உருவாக்கி விடும். அது அதனால் இதை வந்து இந்த மாதிரி இந்த சல்பனியா வந்து நீங்கள் பயிரிட்டு அதை அழித்து அதில் வந்து நீங்கள் நடவு நட்டாலும் சரி, அது நல்லா சாதமும் நல்லா ருசியாக இருக்கும், நம்ம உடம்புக்கும் கெடுதல் இல்லை. இந்த மாதிரி பயிரிடுங்க. பயிரிட்டு இதை வந்து பக்கத்தில் உள்ளவங்களுக்கு ஊக்கப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிக பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். இது முதல்லலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போ இடைப்பட்ட காலங்களில் இதோட விழிப்புணர்வு கொஞ்சம் குறைஞ்சதுனால இதை இப்போ யாரும் பயிரிடுறதில்ல. இது மாதிரி ட்ரை பண்ணி பண்ணுங்கள், மற்றவங்கக்கிட்டையும் சொல்லுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த ரசாயன உரங்களை தவிர்த்துட்டு இந்த மாதிரி இயற்கையாக இது, அப்புறம் மாட்டு சாணம், இந்த ஆட்டு புழுக்கை இந்த மாதிரிலாம் போட்டு அது நம்ம மண்ணுக்கும் நல்லது, விளையிற பயிருக்கும் நல்லது. அதை நம்ம சாப்பிடும் பொழுது அது நமக்கு நல்லது. அதில் விளைஞ்ச பொருளை சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு எந்த தீங்கும் வராது. முன்னோர்கள்லாம் இப்படி தான் விவசாயம் பண்ணி நல்லா ஆரோக்கியமாக நல்லா வாழ்ந்துருக்காங்க. இப்போ நமக்கு தான் பல பிரச்சனை வருது. அதுக்கு காரணம் இந்த ரசாயன உரம் தான். ஓகே, அடுத்த இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். ஷேர் பண்ணுங்கள்.